Welcome to தகவல் டிப்ஸ் த்ரீ சிக்ஸ்டி. தமிழ் மக்களை உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களின் கண் ஆரோக்கியத்திற்காக ஒரு அழகான கதையை கேட்கப் போகிறோம். திருச்சி நகரின் அமைதியான ஒரு தெருவில் அறுபத்தி நான்கு வயதான கேசவன் ஐயா வசித்தார். ஒவ்வொரு காலையும் தனது தோட்டத்தில் உள்ள துளசி, ரோஜா, நந்தியாவட்டை செடிகளை பார்த்து அவருக்கு ஒரு சுகம் இருந்தது. ஆனால் சில நாட்களாக எதையும் தெளிவாக பார்க்க முடியவில்லை. இலைகள் மங்கலாக தெரிந்தது. பூவின் நிறம் மங்கியதாக உணரப்பட்டது. சில நேரங்களில் படிக்கும்போது தலைவலியும் வந்தது. அவருடைய மகள் இதை பார்த்து டாக்டரிடம் அழைத்துச் சென்றாள். பரிசோதனை முடிந்த பின் மருத்துவர் ஒரு எளிய உண்மையைச் சொன்னார். வயதுடன் வரும் பார்வை மங்குதல் சரியான உணவால் மிகுந்த மேம்பாடு பெறும் என்று. அந்த நாள் முதல் கேசவன் ஐயாவின் உணவுப் பழக்கத்தில் ஒரு அருமையான மாற்றம் தொடங்கியது. தினமும் காலை ஆரஞ்சு அல்லது எலுமிச்சை நீர் சேர்க்கப்பட்டது. இதிலிருக்கும் வைட்டமின் சி கண்களில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி வயது காரணமான பார்வை குறைபாட்டை மந்தமாக்கும். பழுப்பு அரிசி, ஓட்ஸ், கோதுமை போன்ற முழு தானியங்கள் உணவில் சேர்க்கப்பட்டன. இவை கண் நரம்புகளுக்கு நிலையான ஆற்றலை வழங்கி மங்கலான பார்வை ஏற்படுவதை குறைத்தன. வாரத்திற்கு இரண்டு முறை நெத்திலி, மத்தி அல்லது சால்மன் போன்ற மீன்கள் உணவில் இடம்பெற்றது. இவற்றிலுள்ள ஒமேகா த்ரீ உலர்கண்கள் மற்றும் கண் வீக்கத்தை குறைத்து பார்வை தெளிவை பாதுகாக்கும். ஒவ்வொரு நாளும் அவித்த முட்டை உணவில் சேர்க்கப்பட்டது. வைட்டமின் ஏ, லூட்டின், ஜிங்க் போன்ற சத்துக்கள் கண் நரம்புகளை உறுதிப்படுத்தி வயதுடன் வரும் குறைகளை எதிர்த்தன. காலை எழுந்தவுடன் ஊற வைத்த பத்து பாதாம் சாப்பிடும் பழக்கம் வளர்ந்தது. இதிலுள்ள வைட்டமின் இ மற்றும் மாங்கனீஸ் கண் செல்லுகளை பாதுகாத்து பார்வை மங்குதலை தடுக்க உதவின. கேரட், கீரை, பச்சை காய்கறிகள் ஒவ்வொரு நாளும் சாப்பாட்டில் இருந்தன. லூட்டின் மற்றும் பீட்டா கேரோட்டின் கண்களின் முக்கிய பகுதியான மாகுலாவை பாதுகாத்து நல்ல பார்வையை நிலைநாட்டின. அப்படி நாற்பத்தி ஐந்து நாட்கள் சென்றது. ஒரு காலை தோட்டத்தில் மலர்ந்திருந்த சாமந்தி பூவை பார்த்தபோது கேசவன் ஐயா சற்றே நின்றார். பல நாட்களுக்குப் பிறகு அந்த பூவின் வெண்மை தெளிவாக தெரிந்தது. இதழ்களின் வடிவமும் பிரகாசமாக இருந்தது. உலகம் மீண்டும் தெளிவான நிறத்தில் தெரிந்தது. அவர் உணர்ந்தார், சரியான உணவே கண்களுக்கு உண்மையான மருந்து என்று. அந்த உணர்ச்சியை நண்பர்களுடன் பகிர்ந்த அவர், அவர்களும் இதே முறையை பின்பற்ற ஆர்வம் காட்டினார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. உங்கள் குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான ஆரோக்கிய கதைகளும் வாழ்க்கை அறிவுரைகளும் தொடர்ந்து தெரிந்து கொள்ள தகவல் டிப்ஸ் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.